அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆளுகிற வகையில் இந்த கூட்டணி அமைய வேண்டும். அப்படி அமைந்தால் மட்டும்தான், ஒன்றுபட்ட அதிமுகவாக அமைந்தால் மட்டும்தான் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும். இதே டஃபா இருக்கும், இதே ஒரு பெரிய கேக் வாக்கா இருக்கும் என்று நம்ம சொல்லிட முடியாது. இதே டஃபா இருக்கும் களத்துல. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் வாக்குகளை பிரிப்பார், அது திமுக ஒருவேளை மறைமுகமாக விஜய் கூட ஒரு ஒப்பந்த அரசியலை கூட அவர்கள் வந்து செய்யலாம். அப்ப அதுல வாக்குகள் வந்து பிரியும். அதனால இப்படி இருந்தா இது ஒரு பெரிய கேக் வாக்குன்னு கூட இதே டஃபா இருக்கும். அதனால பல விஷயங்கள் இதுல வந்து கவனமா இருக்கணும். ஒன்று, அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆளுகிற வகையில் அந்த கூட்டணி அமையணும். ரெண்டு, ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும். தொடர்ந்து திராவிட கொள்கைகளில் பயணிக்கக்கூடிய இயக்கமாக அதிமுக பயணிக்க வேண்டும். இதெல்லாம் தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள்ங்கிறது என்டிஏ கூட்டணி, பாஜ கூட்டணி அமைச்சரவை, அப்புறம் அண்ணாமலையினுடைய அந்த வாய் துடுக்குகள், இதுல எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் என்னது மோடி எங்கள் டேடி, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும்.